ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ என்னை தஞ்சமடைந்த பின்பு யாரை தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. உனக்கு தேவையான அனைத்தும் என் அருளால் உன்னை வந்து சேரும். ஓம் சாய்ராம் என்று இந்த முக்கண்ணுடைய தேங்காயை நீ தொட்டு இருக்கின்றாய். நீண்ட நாட்களாக உன்னை கவலைப்படுத்தும் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது என் தங்கமே. உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் வெளித்தோற்றத்தில் புன்னகைத்து பழகு. அது காலப்போக்கில் உண்மையாகவே உனது உள்ளத்திலும் மகிழ்வை உண்டாக்கிவிடும். ரசனை என்பது அவரவர் விருப்பு வெறுப்பை பொறுத்தது. மற்றவருக்கு பிடித்தது நமக்கும் பிடித்ததாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. நமக்கு பிடித்ததை பிறர் மேல் திணிப்பதும் தேவையற்றது. நம் வாழ்க்கையில் வெட்கப்படாத நான்கு விஷயங்கள்: பழைய உடை, ஏழை நண்பர்கள், எளிமையான வாழ்க்கை, வயதான அப்பா அம்மா. ஓடினால் பல வழிகள் பிறக்கும், துரத்தி சென்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கும். யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் மட்டுமல்ல, யோசித்து எடுத்த முடிவுகளும் யோசிக்க வைத்து கொண்டுதான் இருக்கும். அதனால் எதை பற்றியும் அதிகம் யோசிக்காதே. எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாமல் அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார் என்று நீ உன் கடமைகளை செய். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. கவலையை விடு. வார்த்தைகளின் வடிவங்கள் ஒருவர் பொருள் அறிந்து கூறினாலும் பொருள் அறியாமல் கூறினாலும் எந்த வார்த்தை எதை சுட்டுகிறதோ அது நடந்தே தீரும். என் பிள்ளையே, எந்த தேவையற்ற பதட்டமோ அல்லது குழப்பமோ இப்போது உன் மனதில் இருந்தால் அதை தூக்கி எறி. நீ நினைத்து கவலைப்படுவது போல எதுவும் ஆகாது. நான் எதற்காக இருக்கிறேன்? நீ ஒரு நல்ல மனித நேயம் கொண்ட நல்ல மனிதன். சில சூழல்களில் பயத்தால் உன் சிந்தனை தடுமாறி போகிறது. ஆனால் உன்னோடு இருப்பதை நீ உறுதியாக நம்பினால் அந்த தடுமாற்றம் ஏற்படாது. நீ எதிர்பார்த்த அந்த நாட்களை நீ நெருங்கிக் கொண்டு இருக்கிறாய் என் தங்கமே. இந்த முக்கியமான தருணத்தில் நீ நம்பிக்கை இழக்காதே. நீ மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை நீ ஆராதிக்கின்றாய். அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கிறது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றுகிறேன். மீண்டும் உன்னில் மற்றொரு கோரிக்கை துளிர் விடுகிறது. அந்த கோரிக்கை நிறைவேறாத போது என்மேல் உனக்கு நம்பிக்கை குறைகிறது. சிறுவன் விளக்கை நோக்கி நகர்ந்து செல்கிறான். அதை தொட நினைக்கின்றான். தாய் அந்த விஷயத்தை கவனித்து விளக்கை தூரமாக வைக்கின்றாள். சிறுவன் அடம்பிடித்து கோபமாக அழுகின்றான். அந்த அழுகை தாய்க்கு இனிமையாகவே இருக்கும். உனக்கு நிறைவேறாத கோரிக்கைகளின் விஷயத்தில் கூட நான் தாய் போன்றவனே.
தாய் குழந்தையை அரவணைத்து ஸ்தனத்தை தருகிறாள். அந்த விதமாக நான் உன்னை நேசிக்கின்றேன். எப்படி ஸ்தனங்களிலிருந்து பால் குழந்தையின் தொண்டையில் மிகவும் ரகசியமாக சப்தமில்லாமல் சேர்கிறதோ, உன்னிடம் என் அன்பும் கூட அப்படியே இருக்கும். எனக்கு கேட்கும்படி சப்தமாக நீ என்னை அழைக்கின்றாய். நான் தெரியாமல் மிக ரகசியமாக உன்னிடம் வருகின்றேன். ஒரு கணத்தில் உன் மனம் சபலமடைந்தால் நான் என்ன செய்ய முடியும்? குழந்தை மடி மீது இருந்தால் அல்லவா தாய் பாலூட்ட முடியும். பொறுமை மிகவும் தேவை. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் தங்கமே.